இறைவன் நம்ம அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானம் செய்வானாக நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க இங்கிலீஷ்ல இருக்கு அதே மாதிரி தமிழ்ல அட்ரஸ் இருக்கு கடை பார்த்தீங்கன்னா காலமாடு ஸ்டாப் இருக்கு காலமாடு ஸ்டாப் வந்து கட்ரோடு வருங்க அதுல உள்ள வரணும் இப்போ வந்து நம்ம யூடியூப்லயே அட்ரஸ் வந்து விழாவில நம்ம காலமாடு ஸ்டாப் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம் அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கனாலும் காலமாடு ஸ்டாப் நிறைக்கீங்க ரயில்வே ஸ்டேஷன் தானே ஸ்டாப் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து நடந்து வர தூரம் தாங்க சரிங்களா இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க ரெண்டு ஃபோன் நம்பரு ஜிஎஸ்டி நம்பர் எல்லாமே இருக்குங்க நம்ம பக்காவா பண்றாங்க இப்போ நம்ம வந்து அதிகமா பாத்தீங்கன்னா நான் வந்து வெளியூர்ல தான் இவங்க தான் இருப்பாங்க இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்க வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க உங்களுக்கு எல்லாமே சிறப்பா செஞ்சு கொடுத்துருவாங்க கடை பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்டுங்க கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கால மாடு ஸ்டாப்பாருங்க கால மாடு ஸ்டாப்புங்க அதுக்கு பார்த்தீங்கன்னா ஏதும் பிரியாணி ஒரு கடை வரும் அதுல கட் கிராசா வருங்க இந்த சைடு பாத்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து நடந்து வர யாரு வகையில கேட்க வேண்டிய ட்ரெயின் வந்தாலும் சரி பஸ்ல வந்தாலும் சரிங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருக்குங்க அதுல வந்து நடந்து வர தோறாங்க பஸ் ஸ்டாண்ட் பஸ் வந்தாலும் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் கால மாடு ஸ்டாப் சொல்லி இருக்கீங்க கால மாடு ஸ்டாப்ல கரெக்டா கட் கட்டுவாட் வருங்க பஸ் ஸ்டாப் இதான் பஸ் ஸ்டாப் வந்து வர பஸ் வந்து பஸ் ஸ்டாப்பி தான் கடையை பாத்துறோம் அப்படி இந்த வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா கோவில் இருக்கும் ரோடு வெட்டி போட்டுருப்பாங்க பாருங்க முன்னாடி டிரான்ஸ்ஃபார்மர் பெருசா இருக்கும் நீங்க யாரே வலி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துறலாம் அப்படி இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட் கடையினுடைய போட் தெரியும் பாருங்க நம்ம போட் பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்ங்கற கடையினுடைய போட் தெரியும் இந்த ஹோட்டல் அப்படியே வந்தீங்கன்னா பாரு இதாங்க நம்ம கடையினுடைய விலாசம் பாருங்க முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும் தத்தாள செடி ரெண்டு வச்சிருப்பாங்க இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃபுருங்க இங்கே ஒரு போட்டு வச்சிருப்போம் இதுல வந்தீங்கன்னா இதுதாங்க நம்ம கடை நோய் நோய் வாயில உன்னை ஃபுல்லாவே வீடியோ நம்ம பார்த்துடுவாங்க